நிர்மலா சீதாராமனுடன் சீமான் சந்திப்பு, சீமான் சந்தித்து விட்டார், பாஜகவோட கூட்டணி போக போகிறார், மறைமுகமாக கூட்டணி, பேரம் பேசிட்டாங்க ரெண்டு பேரும், ரெண்டு பேருக்குள்ளேயும் பணம் வந்து பரிமாற்றம் நடைபெற்றது, இத்தனை கோடி ரூபாய் பாஜக வந்து சீமானுக்கு கொடுத்துருக்கு.
ம். ம்.
இதெல்லாம் யாரு? ஐயா சேகர் பாபு இந்த மாதிரி போன்றவர்கள்லாம் அப்படியே காத்து வாக்குல, இந்த செய்தி சேனல் நீ போட்டு விடு, அந்த செய்தி சேனல் அதை போட்டு விடு, நம்ம துறையில கையை வச்சிட்டான்ப்பா, முன்னாடி மண்ணை வெட்டாத மலையை வெட்டாதன்னாங்க, இப்போ இந்து அறநிலைத்துறைக்கு வந்துட்டாங்க, நம்ம துறைக்கு சீமான் வரமாட்டாருன்னு நினைச்சோம், கடைசியில் நம்ம துறைக்கு வந்துட்டாரு.
ம். ம். ம்.
இந்தா நீ என்ன சேனலு இங்கே வா, இந்த டேக் it, உனக்கு என்ன சேனல் இருந்தால் டேக் it அப்படின்னு சொல்லி எல்லா சேனலுக்கும் காசை கொடுக்குறது. கொடுத்து சீமான் நிர்மலா சீதாராமன் சந்திப்பு. நான் கேட்குறேன், இத்தனை செய்தி சேனல்கள் வெளியிட்டதில்லை, ஏதாவது ஒரு செய்தி சேனலில் அவருடைய புகைப்படங்களை வெளியிட முடிஞ்சதா?
ம். இதுல இந்த அறநிலையத்துறை வந்து சீமான் அவர்கள் கையில் எடுத்திருக்கிறது வந்து எப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து இவ்வளவு ஆண்டுகளா வந்து திமுக வந்து தமிழர்களுக்கு வந்து முக்கியத்துவம் தந்ததாகவும் தமிழுக்கு வந்து ரொம்ப முன்மொழிகிறதாகவும் வந்து ஒரு கட்டமைப்பை வச்சிருந்து அதை தோலுரிக்கிற மாதிரியே அவர் பிரச்சனைகளை கையில் எடுத்து அதை வெளிக்கொண்டு வராரு. அறநிலையத்துறையில வந்து இப்போ சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு கூட 10 லட்சம் கொடுத்தாங்க. அறநிலையத்துறையில ஒரு யானை பாகன் மிதிச்சு இருந்தார், அதுல இருந்து எவ்வளவு கொடுத்துருக்கீங்கன்னு கேட்குறாங்க.
திருச்சி ஸ்ரீரங்கம் கோயில்
இப்போ திருச்செந்தூர்ல கூட ஒரு யானை பாகன் இருந்தார், அவங்களுக்குலாம் எவ்வளவு இது வரைக்கும் மௌனமா இருக்காங்கன்னு சொல்லி சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா 10 லட்சம் கொடுப்பாரு, யானை பாகன் வந்து யானை மிதித்து இறந்தா எப்படி கொடுப்பாரு?
இந்த மேல்பாதி விவகாரத்தையும் அந்த அறிக்கையில, இந்து சமய அறநிலையத்துறை அறிக்கையில சீமான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. அமைச்சர் சேகர்பாபு வந்து சொல்லியிருக்கிறாரு, நாங்க கோயிலில் வந்துட்டு சாமி கும்பிட வைக்க போறோம் தெரிஞ்சுதான் சீமான் அவர்கள் வந்து கோயில் நிர்வாகத்தை அறிவிச்சிருக்காரு அப்படின்னு. அப்ப ஏன் உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா ஏன் நான் அறிவிக்கிற வரைக்கும் நீ காத்திருந்த அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காரு.
இல்லை உண்மை, நான் என்ன கேட்குறேன், இத்தனை காலமாக நீங்கள் என்ன பண்ணீங்க? இப்போ இந்த மேல்பாதி கிராமத்தில் பிரச்சனை நடந்து 2 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சா?
ம்.
இந்த 2 ஆண்டுகளை என்ன பண்ணிட்டு இருந்தார்? இப்போ எல்லா இடங்களையும் மக்கள் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க, தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளெல்லாம் நிலம் ஆக்கிரமிப்பு அப்படி பண்ணி நீங்கள் எல்லா குடியிருப்புகளையும் அகற்றுறீங்க. சவுகார்பேட்டை போங்களேன் ஒரு வாட்டி, திமுகக்கு தெம்மும் திராணி இருந்தால் இன்னும் ஒரு 7-8 மாதம் ஆட்சி காலம் இருக்குல்ல. உண்மையாக ஐயா ஸ்டாலின் அவர்கள் சிறந்த ஒரு ஆண்மகன், சிறந்த ஆண்மை உள்ள ஒரு முதல்வர்னா சவுகார்பேட்டை போக சொல்லுங்க.
ஏன் போக மாட்டாரா?
போய் சவுகார்பேட்டை போக மாட்டாருங்க. சவுகார்பேட்டையில் அவர் கையை வைக்க சொல்லுங்களேன். நான் கேட்குறேன், 4 ஆண்டுகள் இருந்தார்ல, இந்த 4 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் எத்தனை இடங்கள்ல தமிழர்கள் வந்து அந்த நிலங்களை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வீடுகளை கட்டியிருக்காங்கன்னு இடித்து அவங்கள வெளியே துரத்துனாங்க.
ம்.
சவுகார்பேட்டில் போக முடிஞ்சதா?
Arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு ஊடகவியலாளர் திரு அம்சத் இணைந்திருக்கிறார். அவரிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, வாங்க கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு அறநிலையத்துறையில் வந்து பலாயிரம் கோடி கணக்கில் வந்து ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அறநிலையத்துறை அறமற்ற துறையாக செயல்படுது அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறார். பல்வேறு ஊழல்களையும் குறிப்பிட்டே பேசியிருக்கிறாரு.
இல்லை உண்மை, ஐயா சேகர் பாபு அவர்கள் முதல்வர் அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்களிலிருந்தும் பிரசாதம் கரெக்டாக அண்ணி அவர்களுக்கு, அதாவது அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு தினமும் சரியாக போயிடும். இப்போ ஒரு படத்தில் வந்து அண்ணன் செந்தில் அவர்கள் சொல்வார், இந்தந்த கோவிலில் இந்தந்த நேரத்தில் இந்தந்த பிரசாதம் கொடுப்பாங்க. அதேமாதிரி தமிழ்நாட்டில் இருந்து அனைத்து கோவிலிருந்தும் பிரசாதம் வந்து கரெக்டாக வீட்டுக்கு போயிடுது. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, கடவுள் மறுப்பை வந்து நீங்கள் ஏன் பேசணுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இங்கு வந்து கடவுள் மறுப்பை நீங்கள் எங்கள்கிட்ட பேசாதீங்க. நாங்கள் கடவுளை வழிபடக்கூடியவர்கள், எங்களுக்கு ஆன்மீகத்தின் மேலே நம்பிக்கை இருக்குது, நாங்கள் தமிழர்கள் வழிபடுறோம். நாங்கள் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் அது இஸ்லாமாக இருக்கலாம், கிறிஸ்தவமாக இருக்கலாம், இல்லை சைவம், இப்படி பல்வேறு சமயத்தை சார்ந்து நாங்கள் வழிபடுறோம். அது எங்களுடைய பிரச்சனை. எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இன்னமும் குலதெய்வ வழிபாடு, நாட்டார் வழிபாடு எல்லாமே இருக்குது. இப்போ இதில் என்னென்னா, இவ்வளோ பெரிய ஊழல் வந்து ஒரு துறையில் நடக்குது அப்படின்னு நம்ம பேசணும். இப்போ ஒன்றும் இல்லை, இதே வளசரவாக்கம் தானே. இந்த வளசரவாக்கத்தில் இங்கே ஒரு கோயில் குளம் ஒன்று இருக்கும், போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
நான் வந்து கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த கோவில் குளத்தை பார்க்கும்போது ரொம்ப பெருசாக இருந்தது. இன்றைக்கி அந்த கோவில் குளம் சின்னதாயிடுச்சு. என்னென்னா, அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தடுப்பு கட்டுறோம் அப்படின்னு சொல்லி அந்த கோவில் குளத்தை வந்து சுருக்குறாங்க.
ம்.
இப்படி பல இடங்களில் கோவில் சொத்துக்களையும் சரி, பல்வேறு விஷயங்களையும் நாங்கள் வந்து மக்கள்கிட்ட இருந்து யாரெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணாங்களோ அவங்ககிட்ட இருந்து நாங்கள் கையகப்படுத்தணும் திமுக கையகப்படுத்தி வச்சிருக்கு.
ம்.
இதுதான் உண்மை. அதை தான் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்போ என்னன்னா, இவ்வளோ பெரிய அதான்
இல்லை, அதையும் குறிப்பிட்டிருக்கிறாரு. பெரும்பாலான கோவில் நிலங்கள் வந்து கோவில் சொத்துக்கள் வாடகைக்கு விடுறதா இருக்கட்டும், சின்ன சின்ன குத்தகைதாரர்கள்ட்ட இருந்து புடுங்குற நீங்க அதே பெரும் முதலாளிகள்கிட்ட இருக்கக்கூடியதெல்லாம் இந்து சமயத்தை என்ன சிரமம் காட்டி அதெல்லாம் நீங்க மீட்டிருக்கீங்கன்னு கேட்கிறாரு.
இல்லை மீட்கலையே, அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ சாலை ஓரங்களில் ஒருவன் வந்து பூ விற்கிறான், ஒரு முழம் பூவை கட்டி விற்றானா அவனுக்கு 10 ரூபா கிடைக்குன்னா, அவன் ஒரு 10 முழம் விற்றா ஒரு 100 ரூபா கிடைக்குன்னு கடை போடுறான். அவனை இன்றைக்கி ஆக்கிரமிப்பு பண்ண சொல்கிற. சரி, உனக்கு தெம்பும் திராணியும் இருந்தால் சவுகார்பேட்டை போயேன். சவுகார்பேட்டையில் ஆக்கிரமிப்பே இல்லையா? அங்கே மார்வாடிகள் தானே பெரும்பான்மையாக இருக்காங்க. அங்கே ஆக்கிரமிப்பு நிலங்களே இல்லையா? ஆக்கிரமிப்பு பண்ணவே இல்லையா சாலைகளை? ஏன் சவுகார்பேட்டில் கையை வைக்க மாட்டேங்கிற? சவுகார்பேட்டில் கையை வச்சா அவன் உன் மேலே கையை வச்சிருவான். அந்த பயம் உனக்கு இருக்குல்ல. அப்போ தமிழர்கள் இங்கே இளிச்சவாயர்கள், மார்வாடிகள் வந்து இங்கே வந்து நல்லா வாழணும். அப்படி தானே அந்த திமுக ஆட்சி பண்ணுது. இப்போ எல்லா இடங்களையும் மக்கள் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளெலாம் நிலம் ஆக்கிரமிப்பு அப்படி பண்ணி நீங்கள் எல்லா குடியிருப்புகளையும் அகற்றுறீங்க. சவுகார்பேட்டை போங்களாம் ஒரு வாட்டி. திமுகக்கு தெம்மும் திராணி இருந்தால் இன்னும் ஒரு 7-8 மாதம் ஆட்சி காலம் இருக்குல்ல. உண்மையாக ஐயா ஸ்டாலின் அவர்கள் சிறந்த ஒரு ஆண்மகன், சிறந்த ஆண்மை உள்ள ஒரு முதல்வர்னா சவுகார்பேட்டை போக சொல்லுங்கள்.
ஏன் போக மாட்டாரா?
போய் சவுகார்பேட்டை போக மாட்டாருங்க.
ம்.
சவுகார்பேட்டில் அவர் கையை வைக்க சொல்லுங்களேன். நான் கேட்குறேன், 4 ஆண்டுகள் இருந்தார்ல, இந்த 4 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் எத்தனை இடங்களில் தமிழர்கள் வந்து நிலங்களை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வீடுகளை கட்டியிருக்காங்கன்னு இடித்து அவங்கள வெளியே துரத்துனாங்க.
ம். ம்.
சவுகார்பேட்டில் போக முடிஞ்சதா?
ம்.
நீங்கள் சொல்லுங்கள், போவார்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அங்கே இருக்கக்கூடிய பாதைகளே வந்து இருக்கான்னு தெரியாத அளவுக்கு தான் இன்னைக்கு வீடுகள் அங்கே முளைச்சிருக்கு.
அப்புறம் தமிழ் சென்னையினுடைய மிகப்பெரிய ஆக்கிரமிப்பு சவுகார்பேட்டை தாங்க. அந்த சவுகார்பேட்டில் ஏன் இது வரைக்கும் ஐயா ஸ்டாலினுடைய அரசு, ஆண்மை உள்ள அரசு, மோடியை எதிர்க்கக்கூடிய அரசு, பாஜகவிற்கு எதிரான அரசு, ஏன் அந்த பக்கம் போய் கையை வைக்கல?
ம்.
கையை வச்சேன்னா மோடி உன் கழுத்தில் கையை வைப்பார், நீ தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர முடியாது.
ம்.
நீ அங்கே போய் கேட்குற மார்வாடிகளுக்கு ஆதரவாக நாங்கள் தான் இருக்கோம், எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி தானே கேட்குறீங்க.
ம்.
ஹிந்தியில் கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஹிந்தியில் கேட்டாங்களா இல்லையா வாக்கு?
ஆமாம்.
அப்போ ஹிந்தி தாய்மொழியாக கொண்டவர்கள் இங்கே வந்து இருக்காங்களா? தமிழ்நாட்டில் இருக்காங்க, ஈரோடு கிழக்கில் இருக்காங்கிறது தெரியுதா? அப்போ வட மாநிலத்தவர்களை தமிழ்நாட்டுக்குள்ளே பாதுகாப்பாக வாழ விட்டு அவர்களுடைய வாக்குகளை நீங்கள் பெறுறீங்க.
ம்.
எங்க நான் சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்குறேங்க, மயிலாப்பூர் யாருடைய தொகுதிங்க?
யார் அங்கே அதிகமாக இருக்கா மயிலாப்பூர் தொகுதியில்?
இல்லை, குறிப்பிட்ட சமூகத்தை சொல்லுவாங்க, பெரும்பான்மை இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
பிராமணர்கள் அதிகமாக இருக்காங்க. பிராமணர்கள் அதிகமாக இருக்காங்க. பிராமணர்களுக்கும் ஆரியர்களுக்கும் நேர் எதிரான கட்சி திமுக நீ சொல்ற. பிராமணர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மயிலாப்பூர் தொகுதியில் எப்படி திமுக ஜெயிக்குது?
ம்.
இதை யாராவது கேள்வி கேட்குறீங்களா?
குறைந்தபட்ச ஓட்டுகளை கூட இருக்கலாம் உங்களுடைய ஓட்டு பெரும்பான்மை சொல்.
பெரும்பான்மையான ஓட்டு பிராமணர்களுடைய வாக்குகள் தானே, குறைந்தபட்சம் ஓட்டு இல்லை.
ம்.
சென்னையிலேயே நீங்கள் எடுத்துக்கங்க, லிஸ்ட் எடுத்துக்கங்க, பிராமணர்களுடைய வாக்கு மயிலாப்பூரில் எத்தனை வாக்குகள் இருக்குன்னு பாருங்க.
ம்.
அங்கே திமுகவை சேர்ந்த ஒருவர் வந்து வெற்றி பெறாரு.
ம்.
எப்படி வெற்றி பெறாரு? ஏன் அங்கே பாஜகவை சேர்ந்தவர்கள் ஏன் வெற்றி பெற முடியல? அப்போ நீ என்ன பண்ணுறன்னா மறைமுகமாக அங்கே இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே நீ பண்ணி கொடுக்குற.
ம்.
நீ வந்து எப்படின்னா இந்த சுப்பிரமணியபுரத்தில் வீட்டுக்கு இப்போ பின்னாடி வழியாக போவார், நான் தான் ஊருக்கே நாட்டாமல் நல்லவன், நல்லா சுத்தபத்தமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொல்லவாசபுரமாக போவார் பார்த்தீங்களா?
ம். ம்.
அந்த மாரி தான் திமுக எப்போதுமே பின்வாசல் வழியாக போய் போய் பழக்கப்பட்டது திமுக. அதற்கு நேரடியாக போகலாம் தெரியாது. இப்போ ஐயா எடப்பாடி பழனிசாமி கூட ஆமாம் நான் பாஜகவோட கூட்டணி இருக்க போகிறேன் அப்படின்னு நேரடியாக போவார்.
ம்.
ஆனால் மறைமுகமாக பின்வாசல் வழியாக கூட்டணி வைப்பது திமுக. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்கள் பிஜேபிக்கு எதிரானவர்கள், நாங்கள் ஆரியத்துக்கு எதிரானவர்களும் வாங்க.
ம். ம்.
ஆனால் அதில் ஒரு ஒரு மண்ணுமே கிடையாது, மக்களை ஏமாற்றுவாங்க. இப்போ இவ்வளோ கோவில் சொத்துக்களை இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க. இத்தனை ஆண்டுகளாக இந்து அறநிலையத்துறையினுடைய அமைச்சராக இருக்கார்ல ஐயா சேகர் பாபு மேலே எவ்வளோ பிரச்சனைகள் வந்தது.
ம்.
ஏங்க அவருடைய மகளே என்ன சொன்னாங்க, எங்கள் அப்பாவால் எங்களுக்கு பயம் இருக்குது, என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, எங்கள் அப்பா வந்து நான் வேறு ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு பையனை.
ஆமாம், காதல் திருமணம் பண்ணிட்டேன், அதனால என்னை அச்சுறுத்துறாங்கன்னு தொடர்ந்துன்னு சொல்லி சொன்னாங்க.
அப்போ ஐயா ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்கணும்?
ம்.
அப்பா இங்கே வாங்க, நீங்கள் ஒரு துறையினுடைய அமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய அமைச்சர், திமுகவினுடைய எம்எல்ஏ, திமுகவினுடைய ஊப்பினா அந்த உடன்பிறப்பு, நீ வேற ஏதாவது
நம்ம சமூக நீதி பேசக்கூடியவங்க நம்ம சாதி மறுப்பு திருமணம் பண்ணணும்.
பார்க்கக்கூடாது. நானே வந்து என்னுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கேன், கலப்பு திருமணம் செய்தால் ஊக்கத்தொகை கொடுப்பேன்னு. வாங்க ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுங்க, உங்கள் மக்கள் கலப்பு திருமணம் பண்ணியிருக்காங்க, வாங்க உங்களுக்கு நான் வந்து ஊக்கத்தொகை கொடுக்குறேன்னு ஃபோட்டோ எடுத்துருக்கணுமா இல்லையா?
ம்.
இல்லை ஒரு முறையாவது கூப்பிட்டு கண்டிச்சிருப்பாரா?
ம்.
அந்த மகள் வந்து காணொலி வெளியிட்டாங்களா இல்லையா, எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு? என்னத்தை நீங்கள் சமூக நீதி சமத்துவம் பேசுகிறீங்க நீங்கள்? அப்போ உங்களுக்குள்ள ஒரு ஆதிக்கம் இருக்குல்ல, நீங்கள் உங்கள் சமூகத்தை சார்ந்த ஒரு பையனை தான் அவங்க பொண்ணுக்கு வந்து கட்டி வைக்கணுங்கிறதுல தெளிவாக இருக்கீங்க.
ம்.
ஆனால் நீங்கள் பேருக்கு பின்னால் உங்கள் சாதி பேரை போட்டுக்கலாம். நாயுடுனா நீங்கள் ரெட்டி மாநாட்டுக்கு போய் கலந்துக்கலாம், ரெட்டின்னு மட்டும் அந்த எழுதி மட்டும் கொடுங்க, அப்படியே ஜேசிபி வச்சு தள்ளி விடுற மாதிரி தள்ளி விட்றேன்.
ம்.
பேசினாங்களா இல்லையா திமுகனுடைய அமைச்சர்கள்? சாதிய மாநாடுகளில் போய் கலந்துக்கிட்டாங்களா இல்லையா திமுகவை சார்ந்தவர்கள்?
கலந்துக்கிட்டாங்க.
ஆனால் இவங்களுக்கு தமிழர்கள் பேருக்கு பின்னால் போட்டுக்க கூடாது. ஏன்னா பேருக்கு பின்னால் தமிழர்கள் பேர் போட்டாங்கன்னா நான் தேவர், தேவேந்திரர், நான் வன்னியர், நான் பறையர்னு போட்டாங்கன்னா இவன் தமிழன்னு தெரிஞ்சிடும்.
ம்.
இப்போ போடாமல் இருந்தால் தானே ஐயா கருணாநிதிக்கு வந்து வாக்கு செலுத்த முடியும். இப்போ ஐயா கருணாநிதி இப்போ ஒரு கேள்வி தான், இசை வேளாளருங்கிறான். இசையில் எப்படா வேளாண்மை பண்ண முடியும்னு தமிழன் என்னைக்காவது செருப்பு கழட்டி அடிச்சு கேட்டிருந்தானா அது எப்படா இசை வேளாளர்னு வந்திருக்குன்னு பண்ணியிருப்பாங்களா?
ம். ம்.
சின்ன மலம்ங்கிற ஒரு சமூகத்தை நீ இசை வேளாளர்னு மாற்றிட்ட, இசையில் எப்படி வேளாண்மை பண்ண முடியும்? நீ சொல்லு, எதில் எந்த இசையில நீ வேளாண்மை பண்ண?
ம். இல்லை, வேளாளர்னா விவசாயம் செய்யக்கூடியவர்களை வேளாளர்னு சொல்லுவாங்க.
இல்லை இசையில் எப்படி நீ வேளாண்மை பண்ண அப்படின்னு தமிழர்கள் எவனாவது கேள்வி கேட்டிருந்தானா இன்னைக்கு இசை வேளாளர்னு ஒரு சமூகத்தை புதுசாக நீ உருவாக்கியிருப்பியா?
ம்.
சரி, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனை இப்போ ஒன்றும் இல்லை அமைச்சர்கள் இருக்காங்களே, இத்தனை அமைச்சர்கள் இருக்காங்களே, இத்தனை அமைச்சர்களுக்கும் இசை வேளாளர் மட்டும் ஏன் வந்து பிஏவாக இருக்கார், பர்சனல் செக்யூரிட்டியாக இருக்கார்?
ம்.
இல்லை, ஏற்கனவே கடந்த காலத்தில் கேட்டாங்க. அது போல் தெலுங்குக்கு முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு சாட்டை துரைமுருகன் கூட சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. இந்த மாதிரி கிட்டத்தட்ட 11 அமைச்சர்கள் இருக்கிறாங்க, 34 எம்எல்ஏக்களுக்கு மேலே தெலுங்கு மொழி சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு.
இந்து அறநிலையத்துறை திமுகனுடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்குது.
ம்
அது தமிழர் அறநிலையத்துறைன்னு மாற்ற முடியுமா ஐயா ஸ்டாலினால?
ம்
இது தமிழர்கள் ஆட்சின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, இந்த அறநிலையத்துறை தமிழர் அறநிலையத்துறைன்னு மாற்ற முடியுமா? மாற்ற முடியாதுல்ல. சரி, திருவண்ணாமலை மாவட்டம் இருக்குல்ல, அங்கே இருக்கக்கூடிய கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து லாட்ஜி இல்லை ஹோட்டலு ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் தமிழில் பேர் பலகை காட்டுங்க.
ம்
முழுக்க முழுக்க என்ன பேரில் இருக்குது?
ம்
தெலுங்குல, முதன்மையாக தெலுங்குல கொடுக்குறாங்க. அப்போ அங்கே இருக்கிற ஏவா வேலு என்ன பண்ணுறாரு?
இல்லை, இப்போ தான் மாவட்ட ஆட்சியர் வந்து அறிவிச்சதுக்கு பிறகு தான் அதை பற்றி பெருசாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கட்டாயமாக அனைத்து உணவகங்களில் கடைகளில் வந்து தமிழ் பெயர் பலகை கட்டாயத்தில் பெருசாக வைக்கணும்னு இப்போ உத்தரவு போட்டிருக்காங்க.
ஏங்க, இது உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பே இருக்குங்க. 70 விழுக்காடு நீங்கள் தமிழில் பேர் பலகைகளை வைக்கணும், மீதம் இருக்கக்கூடிய 30 விழுக்காடுல நீங்கள் செகண்ட் லாங்குவேஜாக இந்தியை வச்சுக்கலாம், இல்லை வேறு ஒரு மொழியை வச்சுக்கலாம்னு இருக்கு. 70 விழுக்காடு எங்கேயாவது நீங்கள் சாலைகளில் பாருங்கள், 70 விழுக்காடு தமிழில் பேர் பலகைகள் இருக்கா?
ம்
தமிழ்நாட்டில் இருக்கா? நீங்கள் திருவண்ணாமலை கூட விட்டுருங்க, தமிழ்நாடு முழுக்க இருக்கா? எங்கேயுமே இல்லையே. அதுவும் குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தெலுங்குல தான் இருக்குது.
ம்
முழுக்க முழுக்க அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கர்களுடைய நகரமாக அந்த திருவண்ணாமலை மாறிடுச்சா இல்லையா?
இல்லை, சீமான் அவர்கள் குறிப்பிடும்போது அந்த கண்டன அறிக்கையில் சொல்லியிருக்கிறாரு. இப்போ நீங்கள் தெலுங்குன்னு சொன்னதுனால அதுவும் ஞாபகம் வருது. அதாவது கோவில்களில் நுழையும் போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கோயில்கள் வந்து தெலுங்கு மொழியில் வந்து எழுதி வச்சு வருக வருக அந்த அங்கே உள்ள ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. இதுவே நீ சபரிமலைக்கோ இல்லை திருப்பதிக்கோ மற்ற ஏதோ ஒரு கோயில்களுக்கோ போகும்போது அங்கே உனக்கு தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உனக்கு தமிழ் உனக்கு அறிவிப்பு வெளியிடப்படுதா அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காரு.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேள்வியெல்லாம் என்ன பார்க்கும்போது நான் என்ன நினைப்பேன்னா, இதை போய் மக்கள்கிட்ட போய் கேட்டேன்னு வச்சிங்களேன், நான் என்ன சொல்லுவேன்னா, என்னங்க முட்டாள்தனமாக கேள்வி கேட்குறீங்க?
ம்
தமிழ்நாட்டில் நடக்கிறது தெலுங்கருடைய ஆட்சி.
ம்
ஐயா ஸ்டாலின் தெலுங்கர் தானே? தெலுங்கர் ஒரு முதலமைச்சராக தமிழ்நாட்டில் இருக்கார். அப்படிப்பட்ட தெலுங்கர் என்ன பண்ணுவார்? தன் தாய்மொழிக்கு தானே முக்கியத்துவம் கொடுப்பாரு.
ம்
ஏங்க பேசுகிறாருங்க, எல்லா விஷயத்தையும் துண்டு சீட்டு பார்த்து பேசுகிறாரா இல்லையா?
ம்
உங்கள் தந்தை பேர் என்ன? தந்தை முத்தமிழர் என்ன, டாக்டர் கலைஞர்னு அதை கூட துண்டு சீட்டில் பார்த்து பேசுகிறாரு.
ம்
பேரு பெத்த பேரு தாகம் ஏதோ ஏதோ தெலுங்குல பேசுகிறாரு பழமொழியை. அது மட்டும் பேப்பர் பார்க்காம பேசுகிறாரு.
ம் ம்
யாராவது கர்நாடகாவிலேருந்து வந்தால் கௌடவாம்பாரு. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து ஒன்றும் பண்ண வேணாம். நீங்கள் ஒரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட சமூகத்தை சார்ந்தவர்னா உங்களுக்கு உடனே சீட்டு திமுக நடக்கும்.
ம்
இன்னைக்கு கிட்டத்தட்ட 80க்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் இருக்காங்களா இல்லையா நீங்கள் தமிழ்நாட்டில்?
ம்
சரி, ஏவா வேலு யாரு? தெலுங்கு தானே. அவர்கிட்ட நீங்கள் சொல்ல வேண்டியது என்ன? என்னங்க உங்கள் மாவட்டம் முழுக்க திருவண்ணாமலை உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது, எல்லா இடத்துலையும் தெலுங்குல இருக்குது. நம்ம யார்? முத்தமிழறிஞர், தமிழின தலைவர், தமிழினத்தின் தவ புதல்வர் ஐயா டாக்டர் கருணாநிதியினுடைய மகன். அதுக்கு பின்பாக நான் வந்திருக்கேன், ஆட்சிக்கு வந்திருக்கேன். தமிழை வாழ வைத்த திமுக தமிழை வாழ வைக்கிறது. நாங்கள் வந்து சன் டிவி, கே டிவி, அப்புறம் வந்து இந்த டிவி, அப்புறம் ரெஜெண்ட் மூவிஸு, இதிலெல்லாம் பேர் மாற்றம் கொண்டு வர போகிறோம். நாங்கள் தமிழை தான் வாழ வைப்போம். மாற்றிடுவாரா சொல்லுங்கள்?
ம்
இப்போ நான் கேட்குறேன், உண்மையாகவே திமுக தமிழை வாழ வைத்ததுன்னா கேடிவி இருக்குமா? சன் டிவி இருக்குமா? ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இருக்குமா? ஏதாவது ஒன்று இருக்குமா? ஜி ஸ்கொயர் இருக்குமா? எல்லாத்துக்கும் என்ன பேர், நிறுவனத்துக்கு என்ன பேர் வைக்கிறாங்க?
ம்
ஆங்கிலத்தை தான் வைக்கிறாங்க.
அண்ணன் சீமான் கூட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னார், இவன் கூட வடநாட்டுக்காரன்டா, அவன் கூட தமிழில் போட்டிருக்கான்.
ஆமாம், இது வடநாட்டில இருந்து வந்த ஊடகம், அவங்களும் தமிழ் நியூஸ் தமிழ்னு போட்டு தமிழை சேர்த்துருக்கான். இது காலங்காலமாக இங்கேயே இருக்குது, இதை பார்த்தீங்களா, இதில் ஏதாவது தமிழ் இருக்கா அப்படின்னு சொல்லி கூட கேட்டிருந்தார்.
அப்போ எவ்வளோ பெரிய ஒரு இழிவான நிலையில நம்ம இருக்கும். ஏதாவது ஒரு இடங்களில் நீங்கள் போங்க, இன்னைக்கு மக்கள் பேசக்கூடியதில் தமிழ் மொழி வருதா? ஆங்கிலம் கலந்து தானே இன்றைக்கி பேசுகிறாங்க, ஆங்கிலம் கலந்து சமஸ்கிருதம் கலந்து தானே இன்றைக்கி பேசுகிறாங்க. ஏதாவது ஒரு உணவுப் பொருட்களை வந்து கலப்படம்னா நீங்கள் ஒன்று என்ன சொல்கிறீங்க? சரி, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ தர்பூசணி பிரச்சனைக்கு வருவோம். தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனை இருந்தாலும் தர்பூசணியில் வந்து ஊசி போடுறாங்க, தர்பூசணி வந்து ரசாயனம் ஏற்றப்படுது அப்படின்னு அதை கண்டுபிடிச்சி உணவுத்துறை அதிகாரிகள்லாம் பேசுனாங்கன்னு சொல்லி விவசாயிகளோட வயிற்றுல அடிக்கிறீங்களே, ஏன் வேறு எந்த பொருளையுமே கலப்படம் இல்லையா?
ம்.
கலப்படம் பண்ணப்பட்டு டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய மதுபானத்திலே கலப்படம் இருக்குன்னு சொல்லி செத்து போனவன் இருக்கானா இல்லையா தஞ்சாவூரில்?
ம்.
அதில் ஏதோ சைனடு கலந்துச்சுன்னு சொல்லி செத்து போனான்ல, இது வரைக்கும் அதை பற்றி ஏதாவது பேசுனீங்களா? கள்ளச்சாராயம் இன்னி வரைக்கும் தமிழ்நாடுகளில் நடைபெறுதா இல்லையா? இப்போ மயிலாடுதுறையில் கள்ளச்சந்தையில் மது விற்பனை பண்ணுறான், கள்ளச்சாராயம் விற்பனை பண்ணுறான் ரெண்டு கல்லூரி மாணவனை வெட்டி படுகொலை செஞ்சான்ல, தமிழில் எங்கேயாவது பேர் பழகி இருக்கா? நீங்கள் திருவண்ணாமலை போய் நீங்கள் இறங்குங்களா, திருவண்ணாமலை பேருந்து நிலையத்தில் இன்னும் ஆந்திரா வந்துட்டோம் போல, ஜிலேபியை பிச்சு போட்ட மாதிரி இருக்குது.
ம். ம்.
அப்படியே பக்கத்தில் போயிட்டு சிரஞ்சீவி காரு பார்த்துட்டு அப்படியே நம்ம பவன் கல்யாண் காரு அவரையும் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு தான் தோணும்.
ம்.
அந்த மாதிரி தானே இருக்குது இன்னைக்கு திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் எங்கே இருக்குது தமிழ்? திருவண்ணாமலையில் மட்டும் இல்லை, ஒரு திருவண்ணாமலையினுடைய மாவட்ட ஆட்சியர் தமிழில் பேர் பலகை வேணும்னு சட்டம் போடுறாரு. ஏன் ஒரு முதல்வரால் இதை போட முடியல? தமிழை வாழ வைத்தவர் தானே நீங்கள், தமிழ் மொழியை காக்க வந்தவர் தானே நீங்கள், தமிழ் மொழியை காத்தவர், தமிழ் மொழியை ஆண்டவர், தமிழ் மக்களை ஏமாற்றி பிழைப்புவாதம் நடத்திய ஐயா கருணாநிதியுடைய மகன் தானே நீங்கள். நீங்களும் தமிழர்களை அப்படியாவது கொஞ்சம் ஏமாத்துங்களேன், நாங்கள் தமிழ் மொழிக்கு ஆதரவானவர்கள் கொஞ்சம் ஏமாத்தியாவது இந்த சட்டத்தை மாற்றுங்களேன், தமிழில் பேர் பலகை கொண்டு வாங்களேன். எங்கேயுமே தமிழ் இல்லைங்க, எங்கே போனாலும் ஆங்கிலம் தான்.
ம்.
முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தமிழில் பேர் வைத்தாருன்னா திரைப்படங்களுக்கு வந்து இத்தனை விழுக்காடு நாங்கள் வந்து வரி வந்து தள்ளுபடி பண்ணுவோம். நீங்கள் இன்றைக்கி எத்தனை படங்களுடைய பேர்கள் ஆங்கிலத்தில் வருது?
ம். புரியாத பேர்கள்லாம் நிறைய வருது.
இந்த கோட்டுங்கிறான், பீஸ்ட்டுங்கிறான், போஸ்ட்டுங்கிறான், பஸ்ட்டுங்கிறான், ஃபயருங்கிறான், உட்டுங்கிறான்.
ம்.
என்னடா தமிழ்? நான் கூட நினச்சேன் நம்ம உண்மையிலேயே தமிழ்நாட்டில் தான் சூரட்டி ஒட்டப்பட்டிருக்கா, இல்லை வேறு ஏதாவது கலிஃபோர்னியா இல்லை வந்து அண்டார்டிகா போன்ற பகுதிகளுக்கு எங்கேயோ போயிட்டு ஆங்கிலத்தில் படங்கள் ரிலீஸ் ஆகுதுன்னு பார்த்தா தமிழ் படங்கிறான்.
ம்.
நான் கூட பிற மொழி படத்தை தான் அப்படி விட்டுருக்கான்னு பார்த்தா தமிழ் படமே வருதுங்க. இப்போ தமிழ்நாட்டை ஆளவர் ஐயா விஜய் அவர்களே பீஸ்ட்டு தானே வைக்கிறாரு, கோட்டு தானே வைக்கிறாரு.
ம்.
இதில் வேறு கோட்டு OG 2.0 நடிக்க போகிறேங்கிறாரு, லியோங்கிறாரு. தமிழில் பேர் இல்லையா?
இல்லை, இதில் இந்த அறநிலையத்துறை வந்து சீமான் அவர்கள் கையில் எடுத்திருக்கிறது வந்து எப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து இவ்வளோ ஆண்டுகளாக வந்து திமுக வந்து தமிழர்களுக்கு வந்து முக்கியத்துவம் தந்ததாகவும் தமிழுக்கு வந்து ரொம்ப முன்மொழிகிறதாகவும் வந்து ஒரு கட்டமைப்பை வச்சிருந்து அதை தோலுரிக்கிற மாதிரியே அவர் பிரச்சனைகளை கையில் எடுத்து அதை வெளிக்கொண்டு வராரு. அறநிலையத்துறையில் வந்து இப்போ சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு கூட 10 லட்சம் கொடுத்தாங்க. அறநிலையத்துறையில் ஒரு யானை பாகன் மிதிச்சு இருந்தார், அதுலேருந்து எவ்வளோ கொடுத்துருக்கீங்கன்னு கேட்குறாங்க.
திருச்சி ஸ்ரீரங்கம் கோயில்
இப்போ திருச்செந்தூரில் கூட ஒரு யானை பாகன் இருந்தார், அவங்களுக்குலாம் எவ்வளோ இது வரைக்கும் மௌனமாக இருக்காங்கன்னு சொல்லி சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தால் 10 லட்சம் கொடுப்பாரு.
ம்.
யானை பாகன் வந்து யானை மிதித்து இறந்தால் எப்படி கொடுப்பாரு?
ம்.
அது கொடுக்க முடியாது. ஏங்க, ஒரு கல்லூரி மாணவனோ இல்லை வந்து அரசு அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவர்களோ இல்லை வேறு ஏதாவது ஒரு நிகழ்வுல இறந்து போனவங்களுக்கு ஏதாவது நிதி அறிவிச்சிருக்காரா இது வரைக்கும்?
அறிவிச்சாலும் 2 லட்சம் 3 லட்சம், கள்ளச்சாராயம் குடிச்சு இறஞ்சா 10 லட்சம். இது மீம்ஸாக காணொலியை எத்தனை பேர் போட்டு இதை கலாய்ச்சாங்க. எப்பா நீ அதை குடிச்சிட்டு செத்து போப்பா, ஏன்ப்பா டெய்லி டாஸ்மாக்கில் குடிக்கிற, ஒரே தடவை செத்து போனால் 10 லட்சம் காசு வரும்பா.
ம்.
சித்தி கூட ஃபோன் அடிச்சு பா 10 லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் ஏறிடுச்சுன்னு சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்போன்னு எத்தனை காணொலிகள் நம்ம பார்க்குறோம்.
ஆமா. ம்.
அப்போ என்னன்னா திமுக தவறு செய்யலை அப்படின்னா சீமான் அவர்களுக்கு இது வேலையா? அப்போ சீமான் மேலே மக்கள் என்ன சொல்லுவாங்க? சீமான் அவர்கள் திமுக நல்லது செய்யுது, ஆனால் சீமான் அவர்கள் பொய்யான குற்றச்சாட்டை சொல்றாருன்னு மக்கள் சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா?
ம்.
ஆனால் திமுக தவறு செய்வதனால தானே உங்களுடைய தோலை வந்து உரிச்சு காட்டுறாங்க. இப்போ புலித்தோல் போர்த்திய நரின்னு சொல்லுவோம்ல, அந்த இங்கே வந்து தமிழர் என்ற ஒரு போர்வையை போத்தி கொண்டு இங்கே இருக்கக்கூடிய அந்த ஐயா ஸ்டாலின் திராவிட மாடல் ஆட்சி, தெலுங்கு மாடல் ஆட்சி என்ன பண்ணுதுன்னா தமிழர்களுக்கு என்னெல்லாம் இங்கே இருக்கோ முதல்ல அவனுடைய மொழியை அழிக்கணும்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக மொழி அழிச்சிட்டாங்களா?
ம். ம். ஆமா, பேர் பலகை எடுத்துட்டாங்க. தமிழுக்கு முக்கியத்துவம் குறைக்கப்படுது எல்லா இடங்கள்லையும்.
பேசும்போது இங்கே தமிழில் பேச முடியல.
ம்.
ஹாய் டியூட், டுடே நைட் படத்துக்கு போகலாமா?
ம்.
டுடே டின்னர் என்ன? ஏய் அந்த நடு சென்டரில் அதை வையுமா. நடுனா என்ன சென்டர்னா என்னன்னு கேட்டால் தெரியாதும்மா. ஏ கேட்ச் புடியுமா. ஏ கேட்ச்னா என்ன புடினா என்ன?
ம்.
தம்பி அந்த டோர் கதவை கொஞ்சம் சாத்துங்கம்மா.
ம்.
பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
பார்த்துருக்கேன்.
அந்த டோர் கதவை கொஞ்சம் சாத்துப்பாம்மா. அதை அப்படியே அந்த நடு சென்டரில் வச்சுரு.
ம்.
ஏ கேட்ச் போடுறா கேட்ச் போடுறா. கேட்ச்னா என்ன, புடினா என்ன, டோர்னா என்ன, கதவுனா என்ன? அப்போ என்னன்னா இங்கே நீங்கள் உங்கள் மொழியை அழிச்சிட்டீங்க.
ம்.
முதல்ல மொழியை அழிக்கணும், அதுக்கு பின்பாக இனத்தை அழிக்கணும். இப்போ இனத்தை அழிக்கிறதுக்கான வேலை பண்ணிட்டு இருக்காங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல விவசாய நிலங்களை இங்கே அழிச்சிட்டான்.
ம்.
ஒருவனுக்கு முதல்ல மொழி இருக்கக்கூடாது, அந்த மொழியை அழிச்சிடணும். அடுத்து அவனுக்கு நிலம் இருக்கக்கூடாது. இன்றைக்கி தமிழர்கள்கிட்ட நிலம் இருக்கா? இன்றைக்கி சென்னை நீங்கள் போங்க, இன்றைக்கி வான் உயர்ந்த கட்டிடங்கள் எத்தனையோ இருக்குல்ல, இது தமிழர்கள் கையில் இருக்கான்னு நீங்கள் போய் பாருங்கள்.
ம்.
மிஞ்சி போனால் ஒரு 3 கட்டிடங்கள் 4 கட்டிடங்கள், 4 வணிகம் செய்யக்கூடியவர்கள் தமிழர்களாக இருப்பாங்க. பிற எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பேர் வைப்பாங்க பாருங்க, கரிகாலன் அப்படிமா.
ம்.
கரிகாலனா பா என்ன பேர் வச்சிருக்காப்புல, அப்படியே உள்ள நோண்டி பார்த்தோம்னா அப்படியே அங்கே மணவாடு வாடை அடிக்கும். என்னடா கரிகாலன் பேர் வச்சுட்டு மணவாடா இருக்குது அப்படிங்கும். அடுத்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ஆதித்த சோழன் வச்சுருப்பான். ஓ நம்ம ஆளு போல நல்ல பேர் ஆதித்த சோழன் வச்சுருக்கான்ப்பா அப்படின்னு பேசணும்னா அடுத்து ஃபோன் வரும், மாట్లాடு எப்படி அப்படிமா.
ம்.
இதெல்லாம் நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். அப்போ என்னன்னா நீ வந்து இங்கே வந்து கரிகாலன், ஆதித்த கரிகாலன், ஆதித்த சோழன், தமிழ்ச்செல்வன், தமிழன் அப்படின்னு எல்லா பேரையும் நீ வச்சுக்கிற.
ம்.
வச்சுக்கிட்டு பின்னாடி உன்னுடைய தாய்மொழியை பார்த்தோன்னா தெலுங்கு மொழியாக இருக்குது. அப்போ என்னன்னா முதல்ல ஒருவன் தன்னுடைய தாய்மொழியை மறைத்து வேறு ஒரு மொழி வேறு ஒரு இனத்தை சார்ந்தவன் ஒருத்தன் சொல்லுவானா?
ம்.
யாராவது ஒருத்தவங்க உங்கள் அம்மா யாருன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ம். இல்லை, நம்ம தாய்மொழி என்னவோ நம்ம தாய் என்னவோ அதை தான் நம்ம சொல்ல முடியும்.
இல்லை உங்கள் அம்மா யாருன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
என்னை பெற்றவங்க தான் எங்கள் அம்மா.
உங்கள் பெற்றவங்க தான் உங்கள் அம்மா. உங்களுடைய தாய்மொழி எதுன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
எங்கள் அம்மா என்ன மொழி பேசுகிறாங்களோ அதான் என் மொழி.
தாய்மொழி. ஓகே, இப்போ நான் எங்கள் அம்மா யாருன்னு கேட்டால் எங்கள் அம்மாவை கேட்டுவேன். என்னுடைய தாய்மொழி எதுன்னு கேட்டால் நான் தமிழ்னு சொல்லுவேன். இப்போ வேறு எவனாவது ஒருத்தன் போயிட்டு எங்கள் அம்மா இது கிடையாதுங்க அப்படின்னு அம்மாவை மறைச்சிட்டு வேறு ஒருத்தவங்க அம்மாவை கட்டினா ஏற்றுப்பாங்களா?
ம். ம்.
அவன் எவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருப்பான், அவனுடைய மனசில் எவ்வளோ பெரிய நெஞ்சு இருக்கணும். ஒரு பெற்ற தாயை மறைத்து விட்டு இவங்க என் அம்மா கிடையாது, இவங்க தான் என் அம்மான்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அவனை எப்படி நீங்கள் ஏற்றுப்பீங்க? நல்லவனை ஏற்றுப்பீங்க? ஒருவன் தன் தாய்மொழியவே மறைக்கிறாங்க, மறைச்சிட்டு தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க?
ம்.
அப்போ அவன் மனசில் தமிழர்களை அடக்கி ஆள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. நாங்கள் இப்போதும் சொல்கிறோம், நாங்கள் தமிழர்களுக்கு வந்து தெலுங்கர்களுக்கோ கன்னடர்களுக்கோ மலையாளிகளுக்கோ பிற மொழி பேசக்கூடியவர்களுக்கு எதிரிகள் அல்ல. நாங்கள் மீண்டும் சொல்கிறோம், தெலுங்கு ஆதிக்கத்தையும் மலையாள ஆதிக்கத்தையும் கன்னட ஆதிக்கத்தையும் தான் நாங்கள் எதிர்க்கிறோம். எங்கள் மேலே நீங்கள் ஆதிக்கம் செலுத்தாதீங்க. யார் வேணாலும் வாங்க, தமிழ்நாட்டில் வாழுங்க, எல்லாம் பண்ணுங்க, போங்க, இருங்க. இன்றைக்கி சட்டமன்ற உறுப்பினர் இருக்கீங்க, நாளைக்கு அமைச்சர் இருக்கீங்க, என்ன வேணுமே இருங்க. ஆனால் தலைமைங்கிறது எங்கள் தமிழர்கள் நீங்கள் கொடுங்க தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் நாங்கள் பேசினா இன பிரிவினைவாதி, ஆனால் இவங்க திராவிடம்னு பேசினா ஒற்றுமைவாதியா? இது என்ன நியாயம்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல.
இல்லை, இந்த நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கி திமுக எந்த அளவுக்கு தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு அப்படின்றத நீங்கள் தோல் உரிக்கிற விஷயமா நிறைய விஷயங்கள் இன்றைக்கி பதிவு பண்ணியிருக்கிறீங்க.
ம்
ராமேஸ்வரத்திற்கு வந்து நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒரு பதிவு பேசும்போது சொல்லிட்டு போயிருக்கிறார்.
ம்
அதுதான் எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குது.
ம்
இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் யாரும் தமிழில் கையெழுத்திடுவதில்லை. எனக்கு நிறைய தலைவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து எனக்கு கடிதம் அனுப்புகிறார்கள். அதில் பெரும்பாலும் ஆங்கிலத்தில் தான் இருக்கும். குறைந்தபட்சம் கையெழுத்தாவது தமிழில் இருக்கும்னு நினைப்பேன், இருக்காது. குறைஞ்சபட்சம் தமிழில் கையெழுத்தாவது போடுங்க அப்படின்னு ஒரு அட்வைஸ் பண்ணிட்டு போயிருக்கிறாரு மோடி அவர்கள்.
சரி, இப்போ பார்க்கும்போது செய்திகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க, தொடர்ந்து செய்திகளையும் நாளிதழ்களையும் பார்ப்பீங்க. பிரதமர் மோடிக்கு கடிதம், பிரதமர் மோடிக்கு கடிதம்னு வருதுல்ல, யார் அதிகமாக கடிதம் எழுதுறா?
முதலமைச்சர் இங்கிருந்து எழுதுவார், எதுனாலும் எங்களுக்கு ஒதுக்க வேண்டிய பணத்தை ஒதுக்க வேண்டும், எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க வேண்டும், நாங்கள் இவ்வளோ ஜிஎஸ்டி கட்டியிருக்கோம், அதனால கோரிக்கையில் வரிசையாக போயிட்டே இருக்கும்.
முதலமைச்சர். போயிட்டே இருக்கு.
முதலமைச்சர் கடிதம் எழுதினார், கடிதம் எழுதினார் அப்படின்னு.
ம் ம் இப்போ இதில் ரெண்டு பேருமே இதுதான் நான் சொல்வேன். எப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கடிதம் எழுதுறாரு, அதில் கூட தமிழ் இல்லை, ஆங்கிலத்தில் எழுதுறாங்கன்னா ஐயா மோடி அவர்கள் வருத்தப்படுறாரு. சரியா? இப்போ ஐயா
இல்லை, தமிழ்நாட்டில் இருந்து வர்ற கடிதத்தில் தமிழ் இல்லைன்னு நம்ம மோடி பிரதமர் வருத்தப்படுறார்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன், மோடி வருத்தப்படுறாரு. ஆனால் அதே பிரதமர்கிட்ட நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம், தமிழர்கள் எங்களுக்கு தமிழ் என்ற தாய்மொழி இருக்குது. உலக அளவில் 6 நாடுகளில் அரசினுடைய அங்கீகரிக்கப்பட்ட மொழியாக தமிழ் இருக்குது. அந்த மொழியை நீங்கள் அழிச்சிட்டு ஹிந்திங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து திணிக்காதீங்க. ஒரு ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சலிச்சது இல்லை. ஐயா மோடி அவர்களும் ஐயா ஸ்டாலின் அவர்களும் ரெண்டு பேருமே ஒன்றா சலிச்சது கிடையாது. இப்போ நான் கேட்குறேன், ஐயா மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து வரக்கூடிய கடிதங்களில் தமிழ் இல்லைன்னு வருத்தப்படுறாரு.
ம்.
தமிழ்நாட்டுக்குள்ளே வரீங்களே, தமிழ்நாட்டில் தமிழே இல்லையே, எல்லாமே ஆங்கிலமாக இருக்கே, தமிழ்நாட்டில் தமிழனையே பார்க்க முடியலையே, மெரினா கடற்கரை போனால் ஹிந்திக்காரனாக இருக்கானே அப்படின்னு வருத்தப்பட்டு பேசுங்க, அதையும் பேசலாம்ல.
ம். ம்.
அப்போ என்னன்னா ரெண்டு பேருமே
தமிழ்நாட்டில் தமிழர்களே பார்க்க முடியல, அது வருத்தமாக இருக்குது. ரொம்ப வட மாநிலத்திலலாம் வேற்று மாநிலத்திலாம் வந்துட்டாங்கன்னு வருத்தப்பட மாட்டாரு அப்படின்றீங்க.
வருத்தப்பட மாட்டேங்கிறாரு.
ம்.
இப்போ தமிழ் மொழி, இப்போ தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய கடிதத்தில் தமிழ் இல்லைன்னு வருத்தப்படுறீங்க, சரி அதை நான் ஏற்றுக்கிறேன். ஐயா ஸ்டாலின் அவர்கள் தமிழர் அல்ல, அதனால அவர் தமிழ் மொழிக்கோ முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். நீங்கள் வருத்தப்படுங்களேன், தமிழ்நாட்டில் தமிழர்களே இல்லையே, எங்கள் பேர் பலகையிலுமே தமிழ் இல்லையே, தமிழ்நாட்டில் வந்து இப்படிப்பட்ட ஒரு தமிழ் மொழி இருக்குது.
ம்.
ஒன்றுமோ சொன்னார், வணக்கம் பொங்கல் அப்படின்னாரா?
ம். ம்.
அந்த காணொலியெல்லாம் பார்த்து எத்தனை மீம்ஸ் பார்த்தோம். அப்படிலாம் நீங்கள் கஷ்டப்பட்டு பேசுகிறீங்க, அதை நாங்கள் வந்து கலாய்க்கல, நாங்கள் மனப்பூர்வமாக அதை ஏற்றுக்கிறோம். ஒரு மொழி தெரியாத நீங்கள் அந்த மொழியை எப்படியாவது பேச வேண்டும்னு மேடையில் பேசுகிறீங்க, எங்கள் தமிழ் மொழிக்கு அங்கீகாரம் கொடுக்குறீங்க, ஓகே. எங்கள் தமிழ் மொழி தமிழ்நாட்டை தாண்டி எங்கேயுமே இல்லையே, தமிழ்நாட்டிலே இல்லையே.
இல்ல, இதை வந்து அவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு வந்து ஒரு யோசனை சொன்னதா நம்ம எடுத்துக்கலாமா? இல்ல அதுக்குள்ள உள் அரசியல் இருக்கு, அரசியல் நோக்கத்தோட அந்த வார்த்தையை பதிவு பண்ணிட்டு போயிருக்காரா தமிழ்நாட்டில் வந்து? அதுவும் ம்.
நான் இப்போ சொல்கிறேன், ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சலிச்சதில்லை.
ம்.
தமிழ்நாட்டினுடைய முதல்வரும் சலித்தவர் இல்லை, ஐயா மோடி அவர்களும் சலித்தவர்கள். ரெண்டு பேருமே தமிழை ஏமாற்றி, தமிழர்களை ஏமாற்றி பிழைப்புவாதம் நடத்தக்கூடியவர்கள். இவர்கள் இருவருக்குமே தமிழ் மொழி மீது பற்று கிடையாது, தமிழ் மொழியை சார்ந்தவர்கள் கிடையாது. என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா எனக்கு தாங்க வலிக்கும், உங்களுக்கு வலிக்குமா?
ம்.
நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லுவேன், எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் ரொம்ப முடியலங்க உடம்பு, அப்படியே சரிங்க நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நல்லா ஆகிடுவாங்க, அதுதான் நீங்கள் சொல்லுவீங்க. அடுத்த நிமிஷம் அதை நீங்கள் மறந்துட்டு போயிடுவீங்க. ஆனால் எனக்கு தான் என் அம்மாவை எப்படியாவது சரி பண்ணணும், அவங்க அந்த நோயிலேருந்து அவங்களை விடுபட்டு கொண்டு வரணும்னு தோணும். அப்போ தமிழனாகிய எனக்கு தான் தமிழ்நாட்டில் ஒரு தமிழன் ஆட்சிக்கு வரணும், இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மொழி பாதுகாக்கப்படணும், இங்கே இருக்கக்கூடிய எத்தனையோ சிற்பங்கள் இன்றைக்கி இருக்குது, எத்தனையோ கல்வெட்டுகள் இருக்குது, எல்லாத்தையும் நாங்கள் இங்கே பாதுகாக்கணுங்கிறோம். ஆனால் நீங்கள் பாருங்கள், திருப்பதியில் இருக்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் கூட அழிச்சிட்டு அங்கே வந்து தெலுங்குல மாற்றிட்டு இருக்காங்களா இல்லையா?
ம்.
எத்தனை இடங்கள் இந்த மாதிரி பார்க்குறோம் நம்ம. அப்போ என்னென்னா, என் மொழியை பாதுகாக்கணும், என் மொழியை இங்கே வந்து காத்து நிற்கணும், கடைசி கட்டத்தில் இந்த மொழியை சுத்தமாக அழிய விட்டுறக்கூடாது அப்படின்னு நம்ம பாதுகாக்கணும்ல. அது எங்களுக்கு தோணும், ஐயா ஸ்டாலினுக்கும் தோணாது, ஐயா மோடிக்கும் தோணாது.
இல்லை, அதுபோல் நிறைய தமிழ்நாட்டில் வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சி, தமிழ் தேசியம், பொதுவாக தமிழ் தேசியவாதிகள் வந்து ஏதாவது தமிழ்நாட்டில் வந்து தெலுங்குக்கு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்னு சொல்லப்படும் போதெல்லாம் இந்த திமுக வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, ஆரியத்தையும் நம்ம வந்து சமஸ்கிருதத்தையும் எதிர்க்கணும். அங்கே பாருங்கள் சமஸ்கிருதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க போகுது, இங்கே பாருங்கள் நம்ம அன்னை தமிழில் அர்ச்சனை பண்ணுறோம், நம்ம அன்னை தமிழை வளர்க்குறோம், நம்ம தமிழ் தான் நமக்கு எல்லாமே அப்படின்றத எடுக்கும்போது அதை நம்ம எப்படி எடுக்கிறது? இங்கே தெலுங்கு அழிக்கணும்னு சொன்னோன்னா அவங்க நேரா சமஸ்கிருதத்துக்கு போயிடுறாங்க.
இல்லை, அதுதான் ஏமாற்ற விளங்குறேன்.
ம்.
இப்போ நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன், ஏங்க நீங்கள் வந்து ஒழுங்காக வேலையை பார்க்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நான் உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நான் பார்க்குறேங்க, அந்த கேமராமேன் தாங்க ஒழுங்காக வேலை பார்க்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா?
ம்.
அதே போல் தான் திமுக மேலே ஒரு பழியை நம்ம போட்டோம்னா திமுக ஒன்று பிஜேபி மேலே போடும், பிஜேபி என்ன பண்ணும் திமுக மேலே போடும். ரெண்டு பேரும் மாறி மாறி பழியை போடுறதுக்கு பதிலாக ரெண்டு பேரும் உங்கள் தலையில் கல்லை போட்டு ஓரமாக உட்கார வச்சுட்டு நாங்கள் ஆட்சி அரியணையில் ஏறணும்னா ஒரு தமிழன் கையில் ஒரு தமிழ்நாடு ஆட்சி அரியணையில் இருக்குங்க. அது அண்ணன் சீமானாக இருக்கட்டும், அண்ணன் அன்புமணியாக இருக்கட்டும், ஓகேங்களா, யார் வேணாலும் ஒரு தமிழர் வரட்டும். அந்த தமிழருடைய தலைமையில் ஆட்சி இருந்தால் எப்படி இருக்குமா?
ம். ம்.
கொஞ்சமாவது அந்த தமிழனுக்கு வலிக்கும்ல, என் நிலத்தை, என் வளத்தை, என் இனத்தை, என் மொழியை இங்கே சிதைப்பதை நான் தடுப்பேன்னு கொஞ்சமாவது இருக்கும்ல. அதை தான் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் மாறி மாறி சமஸ்கிருதம் பிரச்சனை நாங்கள் அதை அழிப்புங்க, சரி தமிழில் குடமுழுக்கு நடத்தணும்னு நாம் தமிழர் கட்சி கோவையில் வந்து துண்டறிக்கை கொடுத்தாங்களே, அந்த துண்டறிக்கை கொடுக்கணும்னு கூட உரிமை இல்லை.
ம். ம்.
தமிழில் குடமுழுக்கு நடத்தணும்னு அவனை கைது பண்ணீங்களா, கைது பண்ணலையா?
ம்.
கைது பண்ணி கழுத்தை நெரிப்பது, கையை முறுக்குவது, அடிக்க பாய்வது, இதை காவல்துறை செய்ததா இல்லையா?
ம்.
நம்ம காட்சிகளை பார்த்தோமா இல்லையா?
ம்.
இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நாம் தமிழர் கட்சியினுடைய மாணவர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் தம்பி பேரறிவாளன் அவர்கள் வந்து அந்த காணொலி வெளியிட்டிருந்தார் பார்த்தீங்களா?
ஆமா, ஆமா, ஆமா.
காவல்துறை கழுத்தில் வந்து போட்டுக்கிட்டு முறுக்கிக்கிட்டு இழுத்துட்டு போகிறாங்க பார்க்குறாங்க.
கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க உள்ள. ஆமா.
ஆனால் குற்றவாளி அவன் ஏதோ கொலை பண்ணானா, கஞ்சா வித்தானா, கள்ளச்சாராயம் கச்சினானா, இல்லை ஒரு பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தானா, இல்லை பாலியல் குற்றவாளிகள் ஈடுபட்டானா, அவனை எல்லாம் சுதந்திரமாக நீங்கள் வெளியே விடுறீங்க. தமிழில் குடமுழுக்கு நடத்தணும் துண்டறிக்கை கொடுக்குறான், அவனை நீங்கள் வந்து கைது பண்ணுவேன், அவனை கையை பிடிச்சி இழுப்பேன், கழுத்தை பிடிச்சி நெரிப்பேனா, இது யாருக்கான காவல்துறை? இது தமிழ்நாட்டுடைய காவல்துறையா இல்லை தெலுங்கு காவல்துறையா? அது
இல்ல, இந்த மேல்பாதி விவகாரத்தையும் அந்த அறிக்கையில, இந்து சமய அறநிலையத்துறை அறிக்கையில சீமான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. அமைச்சர் சேகர்பாபு வந்து சொல்லியிருக்கிறாரு, நாங்க கோயில்ல வந்துட்டு சாமி கும்பிட வைக்க போறோம்னு தெரிஞ்சுதான் சீமான் அவர்கள் வந்து கோயில் நுழைவு போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு அப்படின்னு. அப்ப ஏன் உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா ஏன் நான் அறிவிக்கிற வரைக்கும் நீ காத்திருந்த அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காரு.
இல்லை உண்மை நான் என்ன கேட்குறேன், இத்தனை காலமாக நீங்கள் என்ன பண்ணீங்க? இப்போ இந்த மேல்பாதி கிராமத்தில் பிரச்சனை நடந்து 2 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சா? இந்த 2 ஆண்டுகளை என்ன பண்ணிட்டு இருந்தார்? மிச்சர் சாப்பிட்டுட்டு இருந்தாரா சேகர் பாபு? ஏன் அப்போ வாயில் என்ன வச்சுருந்தாரு?
நீதிமன்றத்தோட தீர்ப்பு வந்து கோயிலுக்குள்ள போறதுக்கும் அவங்க சொல்லி சீமான் அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறாரு.
ம்
தினமும் அப்ப ஏன் நீதிமன்றத்துல வந்து 6 முதல் 7 மணி வரை வந்து கோவில் வந்து திறக்கப்படுகிறது, ஏன் அந்த 6 மணி இருந்து 7 வரைக்கும் வந்து தீண்டாமைக்கான நேரமா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம்
அப்ப நீ ஏன் கோவில்னு ஒரு வாரத்துல திறக்க போறோம் சீமான் அவர்கள் தெரிஞ்சுக்கிட்டு வர்றாருன்னா அப்புறம் ஏன் அந்த 6 மணிலேருந்து 7 மணி வரை ஏன் திறந்திருக்கு நீதிமன்றத்துல வந்து சொல்ற அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்கிறாரு.
இல்லை உண்மை அதுதாங்க. இப்போ நான் திரும்ப திரும்ப சொல்லுது என்னன்னா, திமுக மட்டுமல்ல, திமுக இருக்கக்கூடிய அடிப்படை உறுப்பினர் கூட ஏமாத்துறது எப்படின்னு சூப்பராக பண்ணுவான். சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் பார்த்தீங்களா?
ஆமா.
அதில் நாயகனாக நடித்தார்ல நட்டி, அந்த படத்தினுடைய கேரக்டர் அவரை விட 10 மடங்கு ரொம்ப அறிவார்ந்து உள்ளவன் திமுக காரன். எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றணும், எப்படியெல்லாம் வாயால் வடை சுடணும், எப்படிலாம் அவங்களை ஏமாற்றணும். இப்போ மதிவதினின்னு ஒரு அம்மா பேசுது பார்த்தீங்களா திமுக ஆதரவா, அது கூட சொல்லிச்சேன், படிப்பகம் தான் அதிகமாக இருக்குது தமிழ்நாட்டில், குடிப்பகம் கம்மியாக இருக்குன்னு பேசி அந்த காணொலி பார்த்தீங்களா?
தீக்கால இருந்து பேசணும். பார்த்துருக்கேன்.
அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ காண்டாகும்.
வெறும் 500 டாஸ்மார்க் தான் இருக்கு, 4000 நூலகம் இருக்குன்னு சொல்லி அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை 500 டாஸ்மாக் தாங்க இருக்குன்னு நான் இப்போ சொல்கிறேங்க. வெறும் 500 டாஸ்மாக் தான் இருக்குது. அது எங்கே இருக்குன்னா சென்னையில் மட்டும் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க எத்தனை இருக்குது? 6000 டாஸ்மாக் கடையில் திறந்து வச்சிருக்கீங்களே.
கொஞ்சம் மாத்தி சொல்லிட்டாங்க போல, ஒருவேளை 5000 டாஸ்மார்க்குன்னு சொல்றதுக்கு பதிலா 500ன்னு சொல்லிட்டாங்களோ என்னவோ.
இல்லை அவங்க இப்படி கூட சொல்லியிருக்கலாம், அந்த 500 டாஸ்மாக் எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு கூட சொல்லியிருக்கலாம். பாட்டிலுக்கு வாங்குற 10 ரூபா அப்படி பிரிஞ்சு போதான்னு கூட எங்களுக்கு தெரியல. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எதுவுமே தெரியாமல் வாயில் வடை சுடுவது. இப்போ நான் கேட்குறேன், அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிக்கிறார், கோவில் நுழைவு போராட்டம் நாங்கள் நடத்துவோம்னு அறிவிக்கிறார். அறிவித்த உடனே நீ அறிவிக்கிற, நீ உண்மையாகவே ஒரு துறையினுடைய அமைச்சராக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த மக்களுடைய பிரச்சனையை ஒருவன் தீர்ப்பு வந்தானே மக்கள் தலைவனாக முடியும். நான் 2 வருஷம் அப்படியே காத்து உங்கள் கையில் ஒரு புண்ணு இருக்குது, அந்த புண்ணுக்கு வந்து உடனே மருந்து போட்டு அந்த புண்ணை வந்து உடனே ஆற்றுறவன் தான் மருத்துவன். இல்லை அது புண்ணு தானே, 10 நாள் கழிச்சு பார்த்துக்கலாம், அப்படியே பொறுமையாக விடுன்னு சொல்கிறவன் மருத்துவனா? அப்போ நீ ஒரு அமைச்சராக இருந்தனா அந்த துறையினுடைய அமைச்சர்னா என்ன பண்ணணும்? உடனடியாக அதுக்கான தீர்வு நீங்கள் கொடுக்கணுமா இல்லையா? மேல்பாதி கிராமத்தில் இந்த மாதிரி நடந்துருச்சிங்க, உடனடியாக இரு தரப்பு மக்களையும் நாங்கள் கூப்பிட்டு வச்சு பேசி, இது இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் அந்த கோயில் இருக்குது, இந்த கோயிலை நாங்கள் திறப்போம், 2 சமூக மக்களும் ஒத்துமையாக அதில் போகணும்னு சொல்றதுல என்ன பிரச்சனை? நீங்கள் தான் சமூக நீதி பேசக்கூடிய அரசாச்சே, புரியுதா? அப்போ இப்போ வரைக்கும் நீங்கள் தீண்டாமை நீங்கள் கடைபிடிக்கிறீங்களா? யார் கடைபிடிக்கிறா? திமுக தானே கடைபிடிக்குது. அப்போ எல்லா தீண்டாமையும் திமுக தான் இருக்குது, எல்லா சனாதனமும் திமுக தான் இருக்குது. ஆனால் திமுக பார்த்தீங்கன்னா அப்படியே ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வருவான், அப்படியே தான் மேலே கரையே இல்லை. அதனால் தன் மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை அழுக்குகளையும் மறைப்பதற்காகவே திமுக வெள்ளை சட்டை போட்டு சுற்றுறான். இதுதான் உண்மை. இது சொன்னால் எவ்வளோ கேவலமாக இருக்குது. அப்போ எவ்வளோ கேவலமான ஆட்சி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டில். உங்களை எதிர்த்து எவனும் கேள்வி கேட்கல, எல்லாம் உங்களுக்கு அடிமையாக இருக்கிறான், ஜிங் ஜாங் போட்டுட்டு இருக்கிறான், சொம்பு அடிச்சிட்டு இருக்கிறான், 1 சீட்டு 2 சீட்டு 3 சீட்டு 4 சீட்டு 5 சீட்டுன்னு ஒவ்வொருத்தனுக்காக கொடுப்பது. எங்க நேர்மையான கட்சி கம்யூனிஸ்ட்டுங்க, அவனுக்கே 10 கோடியும் 15 கோடியும் கொடுத்து அவனையும் கரைப்படைந்த கையை மாற்றிட்டல.
உண்டியல் குலுக்கி பிச்சை எடுத்து கட்சியை நடத்தினவங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன். ஆனால் அவனுக்கே 10 கோடி ரூபா தேர்தலுக்கு செலவு கொடுத்தோன்னு அவனே நீ கரப்ட் ஆக்கிட்ட.
ம்.
அப்போ உன்னை எவன் எதிர்த்து கேள்வி கேட்பான்?
இல்லை, இப்போ திமுக வந்து இன்னைக்கு பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கின்ற விஷயத்தை உடைக்கிற மாதிரி சீமான் அவர்களோட பிரச்சனையை கையில் எடுத்து கொடுக்கும்போது அவங்க பாஜக கூட சீமான் அவர்களை தொடர்புபடுத்தி பேசுகிறாங்க. இப்போ சீமான் அவர்கள் இந்து அறநிலையத்துறை கையில் எடுத்து அதனுடைய வெளிப்பாடுகளை கொண்டு வந்து இருக்காரு. இதற்கு திமுக எதை மாதிரியாக கையாண்டு அவர் மீது ஒரு களங்கத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, அதுக்கு தான் இப்போ ஒரு வெளியானது. நிர்மலா சீதாராமனுடன் சீமான் சந்திப்பு, சீமான் சந்தித்து விட்டார், பாஜகவோட கூட்டணி போக போகிறார், மறைமுகமாக கூட்டணி, பேரம் பேசிட்டாங்க ரெண்டு பேரும், ரெண்டு பேருக்குள்ளேயும் பணம் வந்து பரிமாற்றம் நடைபெற்றது, இத்தனை கோடி ரூபாய் பாஜக வந்து சீமானுக்கு கொடுத்துருக்கு.
ம். ம். ம்.
இதெல்லாம் யார்? ஐயா சேகர் பாபு இந்த மாதிரி போன்றவர்கள்லாம் அப்படியே காற்று வாக்கில், இந்த செய்தி சேனல் நீ போட்டு விடு, அந்த செய்தி சேனல் அதை போட்டு விடு, நம்ம துறையில கையை வச்சிட்டான்ப்பா, முன்னாடி மண்ணை வெட்டாத மலையை வெட்டாதன்னாங்க, இப்போ இந்த அறநிலையத்துறைக்கு வந்துட்டாங்க, நம்ம துறைக்கு சீமான் வரமாட்டாருன்னு நினச்சோம், கடைசியில் நம்ம துறைக்கு வந்துட்டாரு.
ம். ம். ம்.
இந்தா நீ என்ன சேனலு இங்கே வா, இந்த டேக் it, உனக்கு என்ன சேனல் இருந்தால் டேக் it அப்படின்னு சொல்லி எல்லா சேனலுக்கும் காசை கொடுக்குறது. கொடுத்து சீமான் நிர்மலா சீதாராமன் சந்திப்பு. நான் கேட்குறேன், இத்தனை செய்தி சேனல்கள் வெளியிட்டதில்லை, ஏதாவது ஒரு செய்தி சேனலில் அவருடைய புகைப்படங்களை வெளியிட முடிஞ்சதா?
ம். ம்.
இவ்வளோ டெக்னாலஜி இருந்தும் ஒரு புகைப்படம் உங்களால் எடுக்க முடியல, ஒருத்தவங்கள்ட்ட கூட கையில் கேமரா இல்லை, எங்களெல்லாம் பார்த்தா இன்னமும் நீ பைத்தியக்காரனா நினச்சிட்டு இருக்க.
ம்.
இதை கேட்க தோணுமா தோணாதா?
இல்லை, பார்க்குற மக்களுக்கு அப்பதான் கேட்குது, எங்களெல்லாம் பைத்தியக்காரன் நினச்சிட்டு இருக்கேன்னு தான் கேட்க தோணுது.
இன்னமும் அந்த மக்கள் நம்புறாங்க. நேற்றுக்கெல்லாம் எவ்வளோ பேர் திமுக உடன்பிறப்புலாம் அப்படியே துள்ளி குதிக்கிறாங்க இணையதளத்தில், சங்கி சீமான் சங்கி சீமானுங்கிறான்.
ம்.
சரிடா அவர் சங்கி சீமானு, சரி வா இங்கே வா, அவர் சந்திச்சாரான்னு ஒரு கேள்விக்குறியோட ஒரு செய்தியை வெளியிடறான், அதுக்கே நீ சங்கி சீமானுங்கிறிய. ஐயா ஸ்டாலின் போய் சந்திச்சாரா?
ம்.
இப்போ பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த மாதிரி அடிக்கடி போய் உதயநிதி சந்திச்சுட்டு வராரா?
ம்.
இரவோட இரவா KN Nehru கிளம்பி போறாரா? திடீர்னு பார்த்தா இவர் செந்தில் பாலாஜி போறாரா? திடீர்னு பார்த்தா கனிமொழி சந்திக்கிறாங்களே நிர்மலா சீதாராமனை, அமித்ஷாவை சந்திக்கிறாங்களே, அது சிரிச்சு பேசுறீங்களே. திடீர்னு இவர் வந்து இப்போ பிரதமர் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தாருன்னா ஐயா ஸ்டாலின் அவர் கால் தடுமாற்றம் அப்படியே லைட்டாக அப்படி நடந்தாருன்னா உடனே தாங்கி பிடிக்கிறாரு.
ம்.
பார்த்தீங்களா அந்த காட்சிகள்லாம் பார்த்தீங்களா? ஒரு கோயிலுக்குள்ள மகாபலிபுரம்னு நினைக்கிறேன், மகாபலிபுரத்தில் நடந்து போகும்போது லைட்டாக ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து தடுமாறிட்டார். உடனே ஐயா மோடி அவர்கள் கை கொடுத்து, நான் இருக்கேன் உனக்கு, நீ ஏன் கவலைப்படுற, உன்னை நான் கீழே விட மாட்டேன், உன்னை நான் காப்பாற்றுவேன்னு கை கொடுக்குறாரோ இல்லையா?
ம்.
இப்போ இதுக்கு பேர்லாம் சங்கி இல்லையா? ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட்டு போடுறல்ல, நேற்று தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல, போய் நில்லாங்க, ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட்டு போட்டு நின்றுக்க வேண்டியதானே?
ம். ம்.
தமிழ்நாடு காவல்துறை உங்கள் கட்டுப்பாட்டில் தானே இருக்குது. ஏன் காங்கிரஸ் கட்சிக்காரனே வீட்டு சிறையில் வைக்கிறாங்க, கருப்பு பலூன் பறக்க விட்றாங்கன்னு.
ம்.
இதுவே வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா சும்மா இருப்பாங்களா? திமுகவை எப்போதுமே எதிர்கட்சியாக நீங்கள் வச்சிருக்கணும். வச்சிருந்தா மட்டும்தான் இந்த மண்ணையும் மக்களையும் மொழியும் நேசிப்பான். அவனை ஆளுங்கட்சியாக வச்சுட்டீங்கன்னா காஞ்ச மாடு கம்பளை பூந்த மாதிரி ஒரு 10 வருஷம் ஒரு மாட்டுக்கு நீங்கள் வந்து தீனியே போடாமல் அந்த மாட்டை வயலில் இறக்கி விட்டீங்கன்னா அது என்ன பண்ணும்? அதே மாதிரி தான் திமுக 10 ஆண்டு பசியில் இருந்து ஆட்சிக்கு வந்தோன்னே எப்படிலாம் ஊழல் பண்ணும், எப்படிலாம் மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கணும் எல்லா வேலையும் பண்ணுறான்.
ம்.
ஆனால் கேட்டால் எந்த டாஸ்மாக் கடையிலையும் 10 ரூபா வாங்குறது இல்லைங்கிறான். வேணா வாங்க கேமரா எடுத்துகிட்டு போவோம், ஒவ்வொரு டாஸ்மாக் கடையாக போவோம், எந்தெந்த கடையில் வாங்குறான்னு போய் பார்த்துட்டு வருமா? அப்படி வாங்கிட்டாங்கன்னா ஐயா செந்தில் பாலாஜி பதவி விட்டு விலகிடுவாரா, இல்லை ஐயா ஸ்டாலின் அவர்கள் பதவி விட்டு விலகிடுவாரா? இதெல்லாம் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இன்னமும் இந்த 500 1000க்கு அந்த மக்கள் வாக்கு செலுத்துறாங்களே, அவங்கள தான் பழி சொல்லணும்.
நிச்சயமாக எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி.